எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 4 எச்சம்ல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் பார்த்த. குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது காலத்தை. பொருத்துக. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்தி எழுதுக. பெயரெச்சம் நல்ல, எறிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த. வினையெச்சம் படுத்து, பாய்ந்து, கடந்து, பிடித்து, பார்த்து. எச்சம் என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 81ல் இருக்குது. பக்க எண் 80ல் செகண்ட் பேரால பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம் வினையெச்சம் என இரண்டு வகைப்படும். ரெண்டு சிறுவினா 2, அழகிய மரம் எச்ச வகையை விளக்குக. அழகிய மரம் பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் ஆகும். இத்தொடரில் அழகிய என்ற மரம் பெயர் சொல்லை கொண்டு முடிந்ததால் பெயரெச்சமாயிற்று. முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 82ல் இருக்குது. பக்க எண் 82ல் முற்றெச்சம் அந்த ஹெட்டிங் கீழே வள்ளி படித்தனள் அதில் ஆரம்பித்து முற்றெச்சம் எனப்படும் அதுவரையும் மூன்றிற்கான விடை. சிறுவினா 4, வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 82ல் இருக்குது. பக்க எண் 82ல் மூணு ரெண்டாவது பேரால் தெரிநிலை வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் என்பனவாகும். தெரிநிலை வினையெச்சம்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே எழுதிடுங்க. குறிப்பு வினையெச்சம்னு போட்டு அது கீழே எழுதிடுங்க. Thank you. Please subscribe my channel.